கல்வி தேடுவது என்பது ஒரு போதை. கல்வி தேடுவது என்பது அது ஒரு போதை. சிலருக்கு எப்படி ஊர் சுற்றுவது போதையோ, சிலருக்கு எப்படி விரும்பிய உணவையெல்லாம் வாங்கி வாங்கி சாப்பிடுவது போதையோ, சிலருக்கு எப்போதும் உறங்கிக் கொண்டிருப்பது ஒரு போதையோ, சிலருக்கு பட்டங்கள் பெற்றுக்கொண்டே இருப்பது ஒரு போதையோ, சிலருக்கு அரசியல் பதவியில் அங்கம் வகிப்பது எப்படி ஒரு போதையோ, அதே போன்று அல்லாஹ்வையும் ரசூலையும் உளமாற நேசிப்பவர்களுக்கு பயனுள்ள கல்வியை பெற வேண்டும் என்கிற அந்த ஒற்றை விஷயம் அவர்களுடைய உள்ளத்திலும் நெஞ்சத்திலும் இதயத்திலும் போய் இணைந்து விட்டால் அந்த கல்வி தேடுதல் என்பது ஒரு போதையாகவே மாறிவிடும். போதை என்று சொல்லுகிறோமே ஏன்? ஒரு விஷயம் நமக்கு போதையை தந்துவிட்டால், ஒரு விஷயம் நமக்கு போதையை தந்துவிட்டால் அந்த போதை தரும் பாதையில் கடைசி வரைக்கும் என்ன செஞ்சுக்கிட்டு போனோமோ போய்கிட்டே இருக்கும். அந்த பாதையில் எவ்வளவு கற்கள் இருந்தாலும் எவ்வளவு முற்கள் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். அந்த பாதை அனைத்து நமக்கு மாலைகள் கிடைத்தாலும் எவ்வளவு பெரிய சோலைகள் கிடைத்தாலும் அது நம்ம என்ன செய்யாது, முடித்து விட வைத்து விடாது. கல்வி தேடுவது எப்படி? அதாவது பள்ளிக்கூடத்திலே படிப்பது மற்ற மற்ற படிப்பு படிப்பது என்பது வித்தியாசம். பள்ளி கல்வியிலிருந்து நீங்கள் ஆரம்பித்து கடைசியாக முடிக்கிற பல்கலைக்கழக கல்வி, பட்டம் பெறக்கூடிய கல்வி, அப்படிதானே? அப்ப சில பேர் அதற்கு மேல் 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 போய் கொண்டிருப்பார்கள். பிஹெச்டிக்கு மேல் ஒரு படிப்பு இருக்கிறதா என்றால் இல்லை, இன்னொரு பிஹெச்டி தான். ஆனாலும் அதை சில பேர் தேர்ந்தெடுப்பார்கள். ஏன்? அந்த பட்டம் பெறுவது, பல்கலைக்கழகம் பார்ப்பது, படித்தவர்கள் என்று சமூகத்திலே அவர்கள் அங்கீகரிக்கப்படுவது அல்லது அறியப்படுவது அவர்களுக்கு ஒரு போதை. அதுபோல இதெல்லாம் உலக ரீதியான லௌகீக மௌட்டிக உலகத்தோடு சம்பந்தப்பட்டது. ஆனால் நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக நேர்வழி பெற்ற நல்லோர்களாகிய முன்னோர்கள் என்று அறியப்படுகிற அந்த சலஃபு சாலிஹீன் என்பவர்கள், மாஷா அல்லாஹ், இந்த கல்வி தேடும் பாதையில் எதையும் அவர்கள் அர்ப்பணித்தார்கள். அதனால் தான் சொன்னேன், இந்த கல்வி என்பது உள்ளபடியே நம்முடைய உள்ளத்திற்கு ரசத்தை ஏற்படுத்துகின்ற, மார்க்கமயமாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நமக்குள் உண்டு பண்ணுகிற, நமக்குள் இயற்பியல் வேதியியல் எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்த வல்ல சக்தி உள்ளதுதான் கல்வி தேடும் இந்த பாதை என்பது, பயணம் என்பது.